அமைச்சர்கள் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ளாத P T R, உட்கட்சி பூசலால் உடையும் திமுக, கை வைக்க தயங்கும் நம்ம முதலமைச்சர். உண்மையாவா உடையுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா ஏன் P T R அவர்கள் பதவியேற்கின்ற விழாவுக்கு வரல அப்படின்றதும் புரியும். முதல்வர் இந்த மாதிரி உட்கட்சி பூசல் காரணமாக பல பேரும் பல கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு தனித்தனியா செயல்படுறாங்களே, ஏன் கை வைக்க தயங்குறார் அப்படின்ற விஷயமும் உங்களுக்கு புரியும். நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கூடவே இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அரசியல் கச்சேரியை ஆரம்பிக்கலாம். பதவியேற்பு விழாவுக்கு P T R வராததுக்கு என்ன காரணம் அப்படின்றத ரெண்டாவது பார்க்கலாம். முதல்ல உட்கட்சி பூசலால் உடையும் திமுகவுடைய நிலைமையை பற்றி பார்த்து விடலாமே. திமுகவில் ஒரு வழக்கம் இல்லைங்க. கலைஞர் காலத்திலிருந்து நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பதவி ஏற்கின்ற வரைக்கும் ஒரு வழக்கம் திமுகவில் இல்லை. அந்த வழக்கம் இப்போ திமுகவில் வந்திருக்கிறது. அதுவே திமுகவினுடைய அதிருப்திக்கு காரணமாக இருக்கிறது. இந்த அமைச்சரவை அடிக்கடி மாத்துறாங்க இல்லையா, அது அதிமுகவில் தான் நிகழும், திமுகவில் நிகழாது. அதனால அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைச்சர்களும் எப்ப வேண்டுமானாலும் நம்ம பதவியை வந்து புடிங்கி போடுவாங்க, இல்ல துறையை மாத்திருவாங்க, அதனால ஒழுங்கா செயல்படணும்டா அப்படின்னு அதிமுகவினுடைய மனநிலையானது அதற்கு பழக்கப்பட்டு போச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வெற்றி பெற்ற பிறகு ஜெயலலிதா பாணியை நம்ம முதலமைச்சர்கள் கையில் எடுத்ததில் இருந்து திமுகவில் அடிக்கடி அமைச்சரவை மாற்றம் நிகழ்கிறது, இலாக்கா மாற்றம் நிகழ்கிறது. அதுலயும் நான்கே வருடத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராகவும் ஆயிருக்கிறாரு. இதெல்லாம் திமுக இருக்கிறவங்களுக்கு புதுசு, அவங்க பழக்கப்படவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ அதற்கு தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனா அதிரடியான மாற்றங்கள் அடுத்தடுத்த வருடங்கள்ல நிகழ்ந்து கொண்டே வருவதனால மூத்த அமைச்சர்களும் ஜூனியர் மினிஸ்டர்களும் கட்சி நிர்வாகிகளும் திமுக தலைமை மீது அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. முதல்ல பத்தாண்டு காலம் கட்சிக்காக செலவழித்திருக்கின்றார்களாம், சீனியர்ல ஜூனியர் வரைக்கும். அதனால அவங்களுக்கு ஒரு பதவி நிரந்தரமா இருக்கணும் ஐந்தாண்டு காலம், அப்பதான் பத்தாண்டு காலம் தொலைத்ததை நாம சம்பாதிக்க முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களாம். கலைஞர் காலத்துல திமுகவில் இவர் தான் அமைச்சர் அப்படின்னு பதவி ஏற்கின்ற பொழுது போட்டாங்கன்னா அந்த போஸ்டிங்கு அடுத்தது ஆட்சி விட்டு இறங்குற வரைக்கும் அவங்க தான் அந்த மினிஸ்டர். அவங்க சிறப்பா செயல்படுறாங்களா இல்ல சிறப்பா செயல்படலையா அதெல்லாம் கலைஞர் அவர்கள் அவ்வப்போது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஆலோசனையை வழங்கி இதெல்லாம் ஒழுங்கா செஞ்சு தொலையா அப்படின்னு வழி நடத்திக்கிட்டு போவாராம். அதனால கட்சிக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காதான். ரெண்டாவது, கட்சிக்குள்ள பிரச்சனை ஏதாவது இருந்தா கலைஞரே காது கொடுத்து கேட்பாராம். கலைஞர் அவர்கள் நான்கு மணிக்கே எழுந்து குளிச்சு முடிச்சிட்டு பத்திரிகை அஞ்சு மணிக்கு பார்ப்பாராம். அஞ்சரைக்கெல்லாம் அவருக்கு செய்தி தெரிஞ்சிடுமா, எந்தெந்த அமைச்சர் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கூப்பிட்டு நம்ம கலைஞர் அவர்களை பொறுத்த வரைக்கும் காலை உணவு சாப்பிடுகின்ற பொழுது அந்த அமைச்சர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஆலோசனை வழங்கி இல்லை ஆலோசனையை கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அனுப்பி விடுவாராம். அதனால அமைச்சரவை மாற்றமானது மேக்சிமம் நடக்காதாம். இந்த மாதிரி தான் ஸ்டாலின் ஐயாவா இருக்க போறாரு அப்படின்னு கொஞ்சம் சீனியர் மினிஸ்டர்களும் ஜூனியர் மினிஸ்டர்களும் தாராளமாக நடந்துக்கிட்டாங்களாம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதள காலங்கள்ல கலைஞர் காலத்தை போன்று இப்போதும் ஆட்சி நடத்த முடியுமா? அது நடக்கின்ற காரியமா? அதனால உடனுக்குடன் வருகின்ற புகார்களுக்கு செவிசாய்த்த நம்ம முதலமைச்சர் அவர்கள் யாரை மாத்தணும், யாரை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அதே போஸ்டிங்ல போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வப்போது ஆலோசனை கேட்டு அதிரடியா மாற்றம் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறதா. அதோட சீனியர்களை பொறுத்த வரைக்கும் எங்களை கருத்து கேட்பதை விட முதலமைச்சர் இப்போதெல்லாம் அதிகாரிகளை தான் கேள்வி கேட்கிறாரு. அரசியல் என்பது வேற, ஆட்சி நிர்வாகம் என்பது வேற. கட்சிக்கு எது நல்லது, ஆட்சிக்கு எது நல்லது என்று சீனியர்களாகிய எங்களுக்கு தெரியாதா? அதிகாரிகளுக்கு தான் தெரியுமா? முதல்வர் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளை கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு, அதிகாரிகள்ட்ட ஆலோசனை கேட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சீனியர்கள்லாம் வந்து இன்னைக்கு மனம் வெதும்புகின்றார்களாம். அமைச்சரவை எப்போது பதவியேற்றதோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் துரைமுருகன் அவர்கள் கேட்பது ஒரே ஒரு விடயம்தான், எனக்கு பொதுப்பணித்துறை முழுமையா கொடுத்துரு, அடுத்த முறை கொடுப்பீங்களோ கொடுக்க மாட்டேன் தெரியாது அப்படின்னு நீண்ட நெடுங்காலமாக கேட்டுக்கிட்டே இருக்கிறாராம். அந்த பதவி இப்ப கிடைக்கும் அப்படின்னு நினைச்சாராம். அப்படி இல்லை என்றாலும் துணை முதலமைச்சர் பதவி திமுகவில் ரெண்டு பேருக்கு கொடுப்பாங்க, ஒன்னு நமக்கு, இன்னொன்னு உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுப்பாங்க. கண்டிப்பாக எதிர்கட்சியுடைய விமர்சனத்தை திமுக சம்பாதித்துக் கொள்ள வேண்டாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா கட்சியில மூத்தவராக இருக்கக்கூடிய துரைமுருகனுக்கு கண்டிப்பா கொடுப்பாங்க அப்படின்னு துரைமுருகன் அவர்கள் நினைச்சாராம். அதற்கான இறையும் தூவி வச்சாராம் முதல்வர் காதுல. ஆனா முதல்வர் அதை கண்டுக்கிற மாதிரி இல்லையாமே. நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் பதவி ஏற்பதற்கு நீ ஏதாவது தடையா இருந்தேன்னு வச்சுங்களேன், கனிமவளத்துறையே புடுங்கிடுவேன், நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்க அப்படின்னு வந்து நம்ம துரைமுருகனே மிரட்டிட்டாராம் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள். உடனே துரைமுருகன் சொன்னாராம், கனிமவளத்துறையானது கைவிட்டு போச்சுன்னா எனக்கு இருக்கின்ற நீர்வளத்துறை மட்டும் எதுக்கு, அந்த பதவியும் ராஜினாமா பண்ணிட்டு கட்சி பதவியோடு நான் இருப்பேன் அப்படின்னு அவரும் பதிலடி கொடுத்தாராம். அதனால தான் இந்த துணை முதலமைச்சர் பதவியேற்பு விழாவா இருந்தாலும் சரி, மற்ற நிகழ்வுகளா இருந்தாலும் சரி, இழுத்து கொண்டே போச்சு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. ரெண்டாவது ஒரு கருத்து, ஏன் துணை முதலமைச்சர் பதவி தருவது இத்தனை ஆண்டு காலம் தள்ளி போச்சு அப்படின்னு சொல்லும் பொழுது, செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கின்றார். அவர் இல்லாத தருணத்துல நம்முடைய மகனுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தோம்னா, பாரியா கட்சிக்காக உழைச்சவன் சிறையில் இருக்கிறான், தன் மகனுக்கு பட்டாபிஷேகமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் பேசும். கட்சியில இருக்கிறவங்களே வந்து கட்சிக்காக வேலை பார்த்தான், அவனை காப்பாத்தல கட்சி, ஆனா தன் மகனை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வராங்க பாரு அப்படின்னு கட்சிக்காரங்களே நினைப்பாங்க. அப்படின்றதுனாலையும் இந்த துணை முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற விடயமானது தள்ளி போச்சு. அந்த அளவுக்கு திமுகவுக்குள்ள உட்கட்சி பூசலானது அதிகரித்திருந்தது ஏற்கனவே. இப்போ அமைச்சரவை மாற்றத்துல நம்ம பொன்முடி அவர்களும் கொதித்து எழுந்திருக்கிறாரு.
ஏன் எத்தனையோ சீனியர் மினிஸ்டர்கள் இருக்கிறாங்க, அவங்க பதவியெல்லாம் பிடுங்காம ஸ்டாலின் ஐயாவுடனே நான் நெருக்கமாக இருந்தேன். அவருக்கான ஆலோசனை, கட்சிக்கான ஆலோசனை வழங்கி கொண்டே இருந்தேன். எத்தனை துன்பங்கள், எத்தனை வழக்குகள், எத்தனை தீர்ப்புகள் வந்த பிறகு கூட நான் எதையும் காட்டி கொடுக்காம மௌனமாக இருந்தேன். யார் யார் மகனோ வந்து சட்டமன்றத்தில் இடம் பிடித்து அமைச்சராகின்ற பொழுது என் மகனை டெல்லிக்கு அனுப்பி வச்சிங்க, ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒத்துக்கிட்டேன். எனக்கு பிறகு மாநில அரசியல் என் மகன் இருக்கணும்னு ஆசைப்பட்டதுக்கு கூட யாரும் வழிவகை செய்யலை. ஆனால் திடீர்னு என்னுடைய பதவியை டீக்ரேட் பண்ணி வச்சிருக்கீங்களே அப்படின்னு பொன்முடியவர்களும் பொறும்பி இருக்கின்றாராம். இப்படி ஒவ்வொரு சீனியர் மினிஸ்டரும் ஜூனியர் மினிஸ்டர்களும் திமுக தலைமை குடும்பத்தினுடைய ஆதிக்கமும் முதல்வர் வந்து அதிகாரிகளை கேட்டு செயல்படுகின்ற விடயமும் திமுகவுக்குள்ள மிகப்பெரிய அதிர்ச்சியை ரெண்டாவது உட்கட்சி பூசலை உண்டாக்கி இருக்கிறதா. எந்தவித பதவியும் இல்லாம கட்சி பதவியோடு மட்டும் இருக்கக்கூடிய திமுகவுடைய உடன்பிறப்புகள் பல பேர், ஏங்க ஆட்சிக்கு வந்தீங்களே நீங்க என்ன பண்ணீங்க எங்களுக்கு அப்படின்னு, உங்களுக்காக உழைச்சி எங்களை கண்டுக்கலையே அப்படின்னு கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் அதிருப்தி குரல் இருக்கிறது. கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளுடைய கோரிக்கை முதல்வர் காதுக்கு போகக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்துகின்ற ஆட்கள் இங்கதான் அதிகம். அப்படின்னா யாரும் கட்சி விட்டு வெளியே போலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஆட்சி அதிகாரம் இருக்கிற வரைக்கும் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஏதாவது சம்பாதிக்க முடியுமா என்று இணக்கமா இருந்துருவாங்க. அதிகாரம் இருக்கிற வரைக்கும் முதல்வர் சொல்வது தான் இல்லை முதல்வர் வச்சது தான் சட்டம் என்று எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனா அந்த ஆட்சி மட்டும் கொஞ்சம் அப்படின்னு கலைந்து போச்சுன்னா இல்லை பதவி விட்டு இறங்கிட்டாங்கன்னா திமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலானது மிக பெரிதாக வெடிச்சு அந்த கழகமே தூள் தூள் ஆவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அரசியல் அமைச்சர்கள் சொல்றாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், காஞ்சிபுரம் மேயருக்கு எதிராக, அதே மாதிரி திருநெல்வேலி மேயருக்கு எதிராக, கோவை மேயருக்கு எதிராக, ஏன் நம்முடைய சென்னை மேயருக்கு எதிராக போர்க்கொடி, இப்படி ஒவ்வொரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய திமுகவினருக்கு எதிராகவே அந்த கட்சிக்காரங்க போர்க்கொடி உயர்த்தினதும் அதிருப்தியை வெளிப்படுத்தினதும் அதன் மீதெல்லாம் முதல்வர் உறுதியான நடவடிக்கை எடுக்காம எப்படியாவது சரி பண்ணுங்கப்பா அப்படின்னு கட்சிக்காரர்களை ஏவி விட்டு அமைதி காப்பதும் உட்கட்சி பூசல் எந்த அளவுக்கு உச்சம் தொட்டு இருக்குது அப்படின்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். ஏன் கை வைக்க மாட்டாரு அப்படின்னா, கை வச்சாங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்குது. எனக்கு இது நிறைவேறல அது நிறைவேறல அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொருத்தரும் உடஞ்சி எங்கன்னா ஓடி போயிடுவோம். அதனால கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருக்கின்ற இந்த தருணத்துல கை வைக்க வேண்டாம் என்று அமைதியா இருக்கின்றாராம். ஆனா இருந்தாலும் P T R Palanivel Thiagarajan அவர்கள் அமைச்சரவையில முதலிடத்துல இருந்தவர் என்று சொல்லலாம், நிதியமைச்சராக இருந்தவர். ஆனா திடீர்னு ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவரை டீக்ரேட் பண்ணாங்க. அப்புறம் தகவல் தொழில்நுட்பத்துறை கொடுத்தாங்க. தகவல் தொழில்நுட்பத்துறையில கூட P T R Palanivel Thiagarajan அவர்களுக்கு அதிகாரிகளோ இல்லை அமைச்சரவையோ இல்லை முதலமைச்சரோ சரியான ஒத்துழைப்பு கிடையாது. பெரிதா அவருடைய துறையானது பேசப்படவே இல்லை. இருக்கிறாரா இல்லை என்று கூட தெரியல. நன்றாக படித்தவர், கணக்கு வழக்கு தெரிந்தவர்.
அதாவது ஜிஎஸ்டி என்றாலே அந்த ஜிஎஸ்டி கூட்டத்தில் கலக்கிட்டு வர்றவர் நம்ம பிடிஆர் தான். அந்த அளவுக்கு நிதியமைச்சராக இருக்கின்ற போது செம்ம கலக்க கலக்கினாரு. ஆனால் இன்றைக்கு கண்டுகொள்ளப்படாமல் இருக்கிறார். நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களே நிதித்துறையில் இருந்து மாற்றின பிறகு தமிழகத்துடைய நிதி சுமையானது அதிகரித்து தான் இருக்குதான். இன்னும் நிதி சுமையானது குறையவே இல்லையா. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கிற வரைக்கும் அமைச்சர்கள் கேட்கின்ற ஒவ்வொரு திட்டத்துக்கும் நிதியை ஒதுக்குவாராம். அந்த நிதி எவ்வாறு செலவழிக்கப்பட்டிருக்குது, திட்டங்கள் எவ்வாறு நிறைவேறி இருக்கிறது, முடியும் தருவாயில் இருக்கிறதா, தொடக்க நிலையில் இருக்கிறதா, எல்லாவற்றையும் கணக்கு கேட்டுவிட்டு தான் அடுத்த கட்ட பணிகளுக்கு நிதி ஒதுக்குவாராம். அப்படி ஒதுக்கின்ற பொழுது முதல்வர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வாங்க, மொத்த அறிக்கையும் அவர்கிட்ட காட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் அமைச்சர்களுக்கு நெருக்கடி கொடுப்பாராம். அதனால சிக்கனமா பணத்தை கையாண்டதன் காரணமாக திமுகவுக்கு பண சிக்கல் இல்லாமல் இருந்ததாம். இன்னைக்கு பெண்களுடைய உரிமை தொகை தருகின்ற நிகழ்வு வரைக்கும் கூடுதல் செலவினங்கள் இருக்கின்ற எந்த தருணத்துல நம்ம பிடிஆர் அவர்களே வந்து நிதியமைச்சராக போட்டா சரியா இருக்கும். அமைச்சர்களும் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் தென்னரசு கிட்ட நடந்து கொள்ளுகிற மாதிரி பிடிஆர் கிட்ட நடந்து கொள்ள மாட்டாங்க, கண்டிஷன் இருப்பாரு, அதனால பிடிஆரே போடலாம் அப்படின்னு வந்து நம்ம முதல்வர் அவர்கள் யோசித்தாராம். இந்த தகவல் பிடிஆருக்கும் போயிருக்கிறது. ஆனா இடையில என்ன நடந்ததோ தெரியல. பிடிஆரும் ஆசை ஆசையா இருந்தாரு. கடைசியில அவருக்கு இலாக்கா மாற்றம் கிடையாது. அதனால பதவியேற்பு விழாவுக்கு அவர் வரல, புறக்கணிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க தாயாருடைய உடல்நிலையானது சரியில்லையாம், அவங்கள விட்டுட்டு வர முடியாதான். அதோட அவர் சென்னைக்கு வருகின்ற விமானம் கூட திடீர் ஏதோ ஒரு கோளாறு காரணமாக ரத்தாயிடுச்சான். அதனால அவரால் சென்னைக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையாம். சரி, பதவியேற்பு விழாக்கு வரலனா கூட நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், செந்தில் பாலாஜி மற்றும் புதிதாக பதவியேற்கக்கூடிய அமைச்சர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் முன்பாகவே வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் ஒரு பழைய புகைப்படத்தை எடுத்து அவங்களுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவித்து விட்டாரு. சரி, எல்லா அமைச்சர்களும் பதவியேற்று விட்டார்கள். குரூப் போட்டோ எடுக்கணும். எல்லாரும் குரூப் போட்டோ எடுத்தாங்க. ஆனால் பிடிஆர் அந்த குரூப் போட்டோவில் இல்லை. உடனடியாக சர்ச்சையானது தொத்தி கொண்டது. பிடிஆர்லாம் தன்மானம் மிக்கவன்பா, வாரிசு அரசியல அவர் ஏற்க மாட்டாருப்பா, அவர் ஏற்கனவே ஒரு குடும்பத்திலிருந்து ஆட்கள் வந்து அரசியல் செஞ்சா கட்சி தேராது, வாரிசு அரசியல் என்பது இப்ப இருக்கக்கூடிய அரசியலுக்கு அன்பிட்டு அப்படின்னுலாம் வந்து பேசினார். அதனால உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி தர்றதை அவர் ரசிக்கல, அதனால வரல அப்படின்னு சொன்னாங்க. அன்பிட் என்னும் நான் என்ற ஹேஷ்டேக்கையும் வந்து சமூக வலைத்தளத்துல ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. என்னடா இது, நம்ம தாயாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நாம வந்து அங்க போகாம விட்டது, அதை வேறு மாதிரி அரசியலா போதே அப்படின்னு சொல்றதுக்காக இரவோடு இரவாக நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் புதிதாக பதவி ஏற்றவர்களையும் இலாக்கா மாற்றம் நிகழ்ந்தவர்களையும் சந்தித்து எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவித்து புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்கின்றார் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள். ஏற்கனவே திமுகவில் நம்மளை கண்டுக்க மாட்டான், ஒரு அமைச்சர் என்று கூட மதிக்க மாட்டான். நம்ம பேசுற விஷயங்கள் கூட ஊடகத்துல வெளிவருவது கிடையாது. அந்த அளவுக்கு புறக்கணிப்பு இருக்கின்ற போது இப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராகத்தான் P T R இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா சுத்தமா கட்டம் கட்டுருவாங்கடா எப்பா அப்படின்னு நினைச்சவர் இரவோடு இரவாக வந்து எல்லாரையும் சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். ஆனா இங்க இருக்கக்கூடிய அதிருப்தி அப்பட்டமா தெரியுதே, P T R வாரிசு அரசுல விரும்பல அப்படின்னு நல்லாவே தெரியுதே அப்படின்னு இன்னொரு கருத்து தெரிவிக்கிறாங்க. என்னையா அப்படின்னு கேட்கின்ற பொழுது, இரவு பொழுதுல சென்னை வருவதற்கு பிடிஆருக்கு விமானம் கிடைக்குது, ஆனா பதவியேற்பு விழாவுக்கு விமானம் கிடைக்கலையா? இல்ல இரவு பொழுதுல அவங்க அம்மா விட்டுட்டு வந்து வாழ்த்து தெரிவிப்பதற்கு மட்டும் அவருக்கு நேரம் கிடைக்குது, அவங்க அம்மா விட்டுட்டு வரலாம். ஆனா பகல் பொழுத அவங்க தாயாரோட உடல்நிலையை கருத்துல கொண்டு பதவியேற்பு விழாவுக்கு வரலையா? யார்கிட்டயா சொல்றீங்க பொய்? பிடிஆரை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே வந்து மதிப்பு மரியாதை ஆசைப்படக்கூடியவர், தனக்குன்னு ஒரு கௌரவம் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர், உரிய மரியாதை கிடைக்கலாம் அந்த இடத்துல போக மாட்டார். வேண்டுமென்றே தான் இந்த அமைச்சர் பதவியேற்ப அவர் புறக்கணித்தார் அப்படின்றது எல்லாருடைய கருத்தா இருக்கிறது. ஆனா கே என் நேரா இருந்தாலும் சரி, நம்முடைய துரைமுருகன் அவர்களாக இருந்தாலும் சரி, பொன்முடியா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தருடைய பெயரை நான் மறந்துட்டேன், திண்டுக்கலை பெரியசாமி. தொடக்கத்திலிருந்தே எனக்கு துறையை மாற்றி தரணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அவருடைய விஷயங்களை கண்டுகொள்ற மாதிரி தெரியல. கன்னியாகுமரியில இருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் திமுக இடத்துல மிகப்பெரிய உட்கட்சி பூசல் இருக்குது. இப்ப கை வச்சோம்னா கட்சியே காணாம போயிடும் என்று கை வைக்க தயங்குகின்றார் நம்ம முதலமைச்சர். ஆட்சியில் இருக்கின்ற போது திமுக இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் எவ்வளவு பெரிதா பேசப்படுதுன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆட்சி இல்லைன்னா கழகம் இருக்குமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.